இன்றைக்கி Kayal Samayal tips பகுதியில் நம்ம பார்க்க போகிறது கண்களில் வரக்கூடிய சின்ன கட்டி, அதை எப்படி வீட்டிலேயே சரி பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த கண் கட்டின்றது உடல் சூடுனால ஏற்படக்கூடியது. கண்ணுன்றது ரொம்ப ஒரு சாஃப்டான இடம். இது வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. பட் அதை பார்க்கும்போது நமக்கே கண் வந்து இரிட்டேட் ஆகிட்டே இருக்கும், ரொம்ப உறுத்தும். சில நேரங்களில் வந்து அது கண் வந்து செவந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஒரு நாலஞ்சு நாள் நம்மளை ரொம்ப படுத்தி எடுத்துடும். அதை எப்படி சீக்கிரம் சரி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு டிப்ஸில் பார்க்க போகிறோம். இந்த kankatti எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சூடு அதிகமாக இருந்தால் அது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம அதிகமாக ஐலைனரோ ஐ பென்சிலோ பிராண்டட் இல்லாமல் நம்ம பயன்படுத்தினாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஐ மேக்கப்லாம் போட்டதுக்கு அப்புறம் அதை நீங்கள் வந்து போயிட்டு வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிடணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரலாம். இந்த மாதிரியான டைமுங்களை அதிகமாக நீங்கள் வந்து ஃபோன் பார்க்குறத குறைச்சிங்க, டிவி பார்க்குறது, லேப்டாப் பார்க்குறது, அந்த கண்களுக்கு அதிகமாக வேலை கொடுக்காம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும். அப்பப்போ கண்களை வந்து வாஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்ல கூலான டேப் வாட்டர், ஐஸ் வாட்டர் ப பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படி நம்ம நா நார்மலான டேப் வாட்டர் பண்ணும்போது கண்ணில் உள்ள எரிச்சல் வந்து குறைஞ்சிடும் உங்களுக்கு. இதுக்குன்னு உள்ள ஆயில்மெண்ட் நீங்கள் கடையில எல்லாம் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. மெடிக்கலில் வீட்லேயே உங்கள் கையிலேயே செலவே இல்லாமல் ஒரு மருந்து கூட இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இடது கையில் உங்கள் வலது கையோட ஆள்காட்டி விரலை நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு சூடு பறக்க தேய்க்கணும். அதை எடுத்து கண்ணில் ஒத்தனம் கொடுத்தாலும் நமக்கு சரியாக போயிடும். ஸோ இப்படி நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கலாம். கண்ணில் வந்து அரிப்பு அதிகமாக இருக்கும் இந்த டைமில் kan katti வந்துச்சுன்னா. ஸோ அப்போல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி உடனே வச்சிங்கனாலே போதும். கையை மட்டும் நீங்கள் கண்ணை மட்டும் ரொம்ப கசக்காதீங்க. ஸோ இப்போ வீட்லேயே செய்யக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனால் ஒரே நைட்டில் உங்களுக்கு சரியாக போயிடும். அது வேறு எதுவும் கிடையாது, namakatti மஞ்சள் வச்சு தான் பார்க்க போகிறோம். ஸோ அது இல்லைன்னா உங்ககிட்ட உப்பு இருக்கும், கல் உப்பு. கல் உப்பை சட்டியில் வறுத்துட்டு சூடு பொறுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு துணியில் நல்லா ஹோல்ட் பண்ணிவிட்டு அதை கண்ணுக்கு மேலே ஒத்தனம் கொடுத்தாலும் சரியாயிடும். இப்போ நம்ம வீட்டிலையே செய்யக்கூடியது ஒன்று namakatti அப்படின்னுவாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது கோயிலுக்கு போகிறவங்க நெத்தியில் பட்டையாக போட்டுப்பாங்க. ஸோ இது ஒரு இதில் நிறைய மருத்துவ குணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கண்ணுக்கு மருந்து பார்க்க போகிறோம். நாமக்கட்டியை கொஞ்சமாக தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அந்த இடத்த சுத்தமான இடத்துல தான் வச்சு நீங்கள் தேய்க்கணும். அது சுத்தம் இல்லைன்னா, ஏன்னா நம்ம கண்ணில் கொடுக்கறதுனால நமக்கு சுத்தம் இல்லைன்னா அது திரும்பவும் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சுத்தமான இடத்துல தான் வச்சு நீங்கள் நல்லா தேய்ங்க. சும்மா இப்படி சுற்றி சுற்றி நம்ம தேய்க்கும் போதே நமக்கு வந்து அதுலேருந்து கொஞ்சோண்டு மாவு போல் வரும். இதை எடுத்து நம்ம கையில் சாரி கண்ணில் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இதை அப்படியே தேய்ச்சிட்டு நம்ம நைட்டு ஃபுல்லாகவும் விட்டுறலாம். இது கூட இன்னும் ஒரு எஃபெக்ட் நல்லா கொடுக்கணும்னா மஞ்சள், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை தான் அதே மாதிரி உரசி ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி கண்ணில் அப்ளை பண்ணிவிடுங்க. கண்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை வந்து நல்லா சுத்தமான தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை பயன்படுத்துங்க. இப்போ நைட்டு போட்டிங்கன்னா காலையில் வரைக்கும் போட்டுடலாம். ஸோ அந்த ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா ஒரே நாளில் ரெண்டே நாளில் அது உங்களுக்கு சரியாக போயிடும். ஸோ உரசுறதுக்கு உங்களுக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இதை வந்து கொஞ்சமாக உடச்சிட்டு தூள் மாதிரி எடுத்து தண்ணியில் குழப்பிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நார்மல் மஞ்சத்தூளையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கண்ணில் அப்ளை பண்ணிக்கலாம். காலைல ஏஞ்ச உடனே உங்களுக்கு அந்த kankatti சரியாக போயிருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா இன்னொரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா kankatti சீக்கிரமாகவே குணமாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.